மிதுன ராசி. மிதுன ராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க நல்ல ஒரு அறிவாற்றல், நிறைய நாலேஜ் இவங்ககிட்ட இருக்கும். அந்த நாலேஜ் அதிகமாக இருக்கிறதுனால பெரும்பாலும் இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, அவ்வளோ சீக்கிரத்தில் யாரையும் நம்ப மாட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இவங்களுடைய பேச்சை எப்போதும் ஒரு விஷயத்தை மறைத்து சொல்லியே பழக்கம். அதாவது ஒரு விஷயத்தை நேரடியாக சொல்லாமல் இன்டைரக்டாக கன்வே பண்ணுறது தான் இவங்களுக்கு உடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி. இவங்களுடைய பேச்சில் பார்த்தீங்கன்னா எப்போதும் ஒரு குழப்பம், ஒரு தடுமாற்றம் அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இவங்க பேசின விஷயத்தை இவங்க மாற்றி சொல்றதுக்கும் ஒரு வாய்ப்புகள் அதிகம். மேலும் இவங்க அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர். இந்த உணர்ச்சி வசப்பட்டு கோபப்படுவதனால இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நரம்பு சார்ந்த விஷயங்கள் ஒரு பிரச்சனை வர அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ இவங்களுடைய நட்பு வட்டத்துல மிகப்பெரிய உயர் அதிகாரிகள், அரசியல்வாதிகள், ஐஏஎஸ், ஐபிஎஸ் இப்படி எல்லாரும் இருப்பாங்க. ஆனால் இவங்க அவங்கள பெரிதாக பயன்படுத்திக்க மாட்டாங்க. அது அந்த பிரம்ம முகூர்த்தத்துல இருந்து அந்த சொல்லுவாங்க இல்லையா, அந்த விஷயங்களில் இவங்களுக்கு அதிகப்படியான ஒரு ஆர்வம் இருக்கும். அப்புறம் இவங்கள யாராச்சும் அண்ணன் சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு பெரிய பிரச்சனையாயிடும். இல்லை இவங்க யாராவது அண்ணன் கூப்பிட்டாலும் அவங்க மூலயமா இவங்க ஒரு வம்பு வழக்கு பிரச்சனையை கண்டிப்பாக சந்திச்சே ஆகணும். அதனால இவங்க யாரையும் அண்ணன் கூப்பிடவும் கூடாது, இவங்களை யாரையும் அண்ணன் கூப்பிடவும் கூடாது. வெளியூர் பயணத்தின் போது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த சாப்பிட்றதுனால ஒரு அலர்ஜி, ஃபுட் அலர்ஜி வர வாய்ப்பு அதிகம். மேலும் ஆன்மீக சார்ந்த நட்பு வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பழனி முருகனை இவங்க வணங்கினாங்கன்னா, இல்லை கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா மிகப்பெரிய லாபம், மன மகிழ்ச்சி இவங்களுக்கு கிடைக்கும். டாக்குமெண்ட் சார்ந்த விஷயம் ஒரு பிரச்சனைக்குரியதாக இவங்களுக்கு எப்போதும் இருக்கும். அதனால் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் கவனம் தேவை. நீங்கள் மிதுன ராசியாக இருந்து, இல்லை உங்கள் வீட்டில் யாராவது மிதுன ராசியாக இருந்தாங்கன்னா நான் சொன்ன தகவலை கம்பேர் பண்ணி பாருங்கள். அந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போகும். அப்படி சரியாக இருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. உங்கள் நண்பர்கள் மிதுன ராசியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.